கடந்த 2 நாளாக நம்ம எல்லாரையுமே ரொம்ப சோகத்தில் ஆழ்த்தின ஒரு விஷயம் தான் இந்த KarurStampede. இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே 41 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. பலருமே மருத்துவமனையில் சிகிச்சையும் பெற்றுட்டு இருக்காங்க. இது ரொம்பவே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. தொடர்ந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டவர்களை நேரில் போய் சந்திச்சுட்டும் இருக்காங்க. TVK தரப்புல கோர்ட்டுக்கும் போயிருக்காங்க. இன்னைக்கு வந்து 2 மணிக்கு அந்த கேஸ் எடுக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த இன்சிடென்ட் நடந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்துட்டு இருக்கு அண்ட் இந்த இன்சிடென்ட்ல இருந்து நம்ம என்ன ரியலைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையுமே இந்த வீடியோல பார்க்கலாம். இந்தியாவில் ஒரு அரசியல் கட்சி மீட்டிங்ல ஒரு ஸ்டாம்ப் நடந்திருக்கு இந்த அளவுக்கு அப்படிங்கிறது இதுதான் முதல் முறையில் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட 41 பேர் இறந்திருக்காங்க. 80க்கும் மேற்பட்டவங்க வந்து சிகிச்சையுமே பெற்றுட்டு இருக்காங்க. Vijay பேசிட்டு இருக்கும்போது இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சுட்டு இந்த தண்ணி பாட்டில்லாம் தூக்கி வீசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணை வர காணலை அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. Vijay கிட்டேயுமே சொல்லியிருந்தாங்க. விஜயுமே அதை அனௌன்ஸ் பண்ணி மக்கள் எல்லாருமே தேட சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து விஜயுமே சரியா பேசலை, அவரும் அங்கிருந்து சீக்கிரமா கிளம்பிட்டாரு. இந்த இன்சிடென்ட்லாம் தெரிஞ்சுதான் கிளம்புறாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனா Vijay போன கொஞ்ச நேரத்திலே வந்து அங்க நியூஸே மாறிடுச்சு. என்னன்னா நிறைய ஆம்புலன்ஸ் எல்லாமே தொடர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல வந்து ஒரு 10 பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுவே வந்து 10 பேர் இறந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. தொடர்ந்து வந்து ஏடிஎம்கேயோட முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், அப்புறம் செந்தில் பாலாஜி இவங்க எல்லாருமே ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த நிகழ்வு வந்து ரொம்பவே வருத்தத்துக்குரியதாக தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் இந்த மருத்துவமனையில இந்த இன்சிடென்ட் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து Vijay வந்து திருச்சி வந்து சென்னையும் வந்துட்டாரு. Vijay வந்து இந்த பிரஸ்ல எல்லாமே எந்த கேள்விகளுக்குமே பதில் சொல்லல, பிரஸ் எதுவுமே மீட் பண்ணாம அவர் கிளம்பிட்டாரு, பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே அவர் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்துட்டு இருந்து. இப்போ இன்டர்நெட்லயுமே சில கருத்துக்கள் வந்து என்னன்னா, போலீஸ் எல்லாமே வந்து Vijay அங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க முடியாது அப்படிங்கிறனால நீங்க சென்னை கிளம்பிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் சென்னை வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. தொடர்ந்து Vijay தரப்புலையோ TVK தரப்புலையோ எந்த ப்ரெஸ்ஸுமே மீட் பண்ணலை. ஆனால் நிர்மல் குமார் வந்து ஜட்ஜை மீட் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு இந்த கேஸ் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். தொடர்ந்து சிஎம் சார் வந்து சிஎம் ஃபண்டில் இருந்து இறந்தவர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு 10 லட்சம் குடும்பத்துக்கும், அதுக்கப்புறம் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் 1 லட்சமும் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. TVK தரப்புலையும் அவங்க சைட்லேருந்து இறந்தவர்களுக்கெல்லாம் 20 லட்சமும், அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த சிகிச்சையெல்லாம் பெற்றுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் 2 லட்சம் தரோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக அருணா ஜெயசீலன் அவங்க தலைமையில ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்காங்க. அவங்க வந்து ஃபீல்டு விசிட்டுமே பண்ணியிருக்காங்க. அங்க நேர்ல போய் அவங்க பாதிக்கப்பட்டவர்களோட பேசவும் செஞ்சிருக்காங்க. இப்போ வந்து அங்க நடந்த இன்சிடென்ட் பத்தி பார்ப்போம். ஏன்னா அதுதான் ரொம்ப கான்ட்ரவர்சியாவுமே இப்போ போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு காரணம் வந்து DMK வா இல்லை வந்து TVK வா அப்படிங்கிற மாதிரி இன்டர்நெட்லயுமே நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. TVK தான் காரணம், அவங்க வந்து சரியான ரூல்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணல, 10,000 பேருக்கு பர்மிஷன் கேட்டு அவங்க 20,000 பேர்கிட்ட வந்துட்டாங்க, விஜயுமே கரெக்டான நேரத்துக்கு வரல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, DMK தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த போலீஸ் எல்லாமே வந்து லத்தி அடி நடத்திருக்காங்க, நாங்க கொடுத்த இடத்த வந்து எங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்காம அவங்க ஒரு இடத்த, ஒரு குறுகிய இடத்த கொடுத்துருக்காங்க, அது அந்த ரோடுகள் ஓரத்துல எல்லாமே நிறைய பள்ளம் எல்லாம் இருக்கு அந்த மாதிரியுமே சொல்றாங்க. ஆனா உண்மை என்ன அப்படிங்கிறது விசாரணையில தான் தெரியும். TVK தரப்புல முன்னாடியே அறிவிச்சிருக்காங்க, இந்த கர்ப்பிணி பெண்கள் அப்புறம் குழந்தைகள் எல்லாமே கூட்டிட்டு வராதுங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா அதையும் மீறி ஒரு சினிமா நடிகர் மேல இருக்கிற ஒரு ஈர்ப்புனால எல்லாருமே வந்திருக்காங்க. இதுக்கு வந்து TVKயோ இல்லை DMKயோ தான் காரணம் அப்படிங்கிறத நம்ம சொல்லவே முடியாது. நமக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கான முழு பொறுப்பையும் நாம தான் எடுத்துக்கணும். இப்போ இந்த karurல நடந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?